வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் நடக்கிறதா இருக்குது. ஆனால் ஒரு பேரிடியை வந்து போட்டு உடைக்க நம்ம ரம்யா வந்து தயாராகி வந்துட்டே இருக்காங்க. அவங்க சாமியார்கிட்ட போய் வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நீ எதுவும் காலம் தாமதிக்காத, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அந்த பித்தலாட்டம் பண்ண அந்த பொண்ணோட நடக்கிறதுக்கு முன்னாடி நீ உண்மையை வந்து போட்டு உடைச்சி இதை தடுத்து நிப்பாட்டி ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து வழி பண்ணு, அப்போ தான் நீ செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆடி போன நம்ம ரம்யா ஓடோட வராங்க. இசைக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். ஸ்ரீஜா அவங்க அம்மா வந்து சாவுக்கு சுபத்ரா குடும்பம் காரணம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு தான் வந்து இந்த பழியை வந்து நம்ம விஷால் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் தவறாட்டு வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உருவாக்கி தப்பு நடந்துச்சு அப்படின்னு வந்து நிரூபிச்சிருக்கா. இதை வந்து சொல்லி நம்ம எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டி இசைக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் நடக்க வைக்கணும். இல்லாட்டினா இவளுக்கு செய்த பாவத்தில் நம்மளை வந்து கூட்டாளியை செய்து நம்மளுக்கும் வந்து தண்டனை கிடைக்கும். ஏற்கனவே வந்து பேய் மாதிரி வந்து பயமுறுத்துவு. இதில் வேற நம்ம வந்து இப்போ ஒரிஜினலாகவே ஸ்ரீஜா வந்து கல்யாணம் பண்ணிட்டானா இசையோட பாவத்தை நான் வந்து ஏற்றது மாதிரி இருக்கும். அது நடக்கக்கூடாதுப்பா, சுபத்ராட்ட உண்மையை வந்து சொல்லிடணும் அப்படின்னு வந்து கடக்கு பிடக்குன்னு ஓடி வாரங்க. நம்ம சுபத்ராவை பிடிக்கிறாங்க, உண்மையை கொட்டுறாங்க, ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிக்கிறாங்க ரம்யா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா மனுஷனால் முடிக்காத காரியத்தை பேய் முடிச்சிரும் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் பேய் மாதிரி வந்து பயமுறுத்த ஆரம்பித்து நம்ம ரம்யா ஓட்டம் பிடிச்சி சாமியார்கிட்ட போய் வந்து நான் வந்து பாவம் பண்ணிட்டேன், நம்ம மன்னிப்பு வேணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு, என்ன என்ன பாவம், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்த பாவம் சாமி, ஏற்க ஒரு பொண்ணுக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் நடக்கதா இருந்து ஆனால் இன்னொரு பொண்ணோட சுயநலத்தால் அந்த மாப்பிள்ளையை வந்து தனக்கு தான் வேணும் அப்படின்னு வந்து பொய்யா நாடகம் போட்டு என்னையும் வந்து அதில் இழுத்து விட்டு அந்த பொண்ணு பண்ணி இப்போ அந்த பொண்ணுக்கு கல்யாணம், அப்போ நீ வந்து தடுத்து நிப்பாட்டி உண்மையாக அந்த பொண்ணு கூட வந்து சேர்த்து வச்சிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமியார் சொல்லுறாங்க. இதை கேட்டதும் இல்லாட்டினா உனக்கு வந்து இன்னும் காலம் வந்து தாமதிக்க தாமதிக்க அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டுனா கண்டிப்பாக இந்த பாவத்துக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு வந்து சாமியார் சொல்லி விடுறாங்க. இதை கேட்டோன்னா ஆடி போன நம்ம ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் வந்து கல்யாணம் நடந்துடக்கூடாதுன்னு ரம்யா கங்கணம் கட்டிக்கிட்டு ஓடி வராங்க மண்டபத்துக்கு. இங்கே வந்து சுபத்ராவை பார்க்குறாங்க. சுபத்ரா, என்னம்மா யார் நீ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆண்டி என்ன தெரியலையா, நான் வந்து ரம்யா, ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு. ஓ, ஸ்ரீஜாவுக்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
அப்போ வந்து உங்களை தான் தனியாக பார்த்து பேசணும். என்னம்மா என்ன தனியாக பார்த்து பேசணுமா? ஆமாம் ஆண்டி வாங்க அப்படின்னு வந்து நம்ம சுபத்ராவை தனியாக சந்தித்து ஸ்ரீஜா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னோட பர்த்டே பார்ட்டிக்கு தான் விஷாலும் ஸ்ரீஜாவும் வந்திருந்தாங்க. அங்கே தப்பே நடக்கலை. ஸ்ரீஜா தான் விஷாலோட ஜூஸில் மயக்க மருந்தை கொடுத்து அவனை மயக்கம் ஆகிட்டு அவனு கூட நெருக்கமாக இருந்த மாதிரி என்னை வச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அவள் வந்து எடுக்க சொன்னா என்கிட்ட. நான் தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோவெல்லாம் எடுத்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. என்ன காரியம் நீ பண்ணியிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டுறாங்க. அதோட அப்போ அந்த டாக்டரோட ரிப்போர்ட் எப்படி பொய்யா மாறி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் அந்த டாக்டரை பானுமதி அவங்க வந்து மிரட்டி தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து ரெடி பண்ணுறாங்க. பானுமதிக்கும் இவளுக்கும் வந்து தொடர்பு இருக்குது, இவ இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் வந்திருக்கா ஆண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம், ஸ்ரீஜாவோ அம்மாவோட இறப்பு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து அவள் நினைக்கிறா அப்படின்னு வந்து அந்த ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. இதுதான் அவங்க அம்மா, இவங்க இறப்புக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து காட்டுன உடனே தூக்கி வாரி போடுது சுபத்ராவுக்கு. இது பல வருஷத்துக்கு முன்னாடி பாட்டு போட்டியில் அந்த மியூசிக்கு காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டு அந்த ஒரு சின்ன பிள்ளையோட திறமையை வந்து சுரண்ட பார்த்த அந்த லேடியில் அப்படின்னு வந்து கேட்க நேரம் அந்த இன்சிடெண்ட்டில் அவங்க அம்மா இறந்து போனாங்க. அதனால அந்த குடும்பத்தை பழிவாங்க தான் இத்தனை வருஷம் காவல் இருந்து இப்போ வந்து நம்ம விஷால் லவ் பண்ணது மாதிரி நடிக்க வச்சு சிக்க வச்சு இந்த குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கா ஆண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சுபத்ரா ஆடி போகிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் என் பையனை தப்பு நடந்துச்சு அப்படின்னு வந்து என் பையனையே நம்ப வச்சிருப்பா. இந்த இதனால என் பையன் கூட நான் முகம் கொடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு எவ்வளோ அவமானத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எல்லாமே எனக்கு தெரிஞ்சிட்டுல, நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆண்டி நீங்கள் எக்காரணத்தை கொண்டோ நான் தான் உண்மையை உடைச்சேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னால் என்னை வந்து விட மாட்டாங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பயப்படாதாம்மா, நீ இப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லி நீ வாழ்க்கையை காப்பாற்றிருக்க, அதனால கண்டிப்பாக வந்து உன்னை நான் எந்த காரணத்தினால காட்டி கொடுக்க மாட்டேன், நீனா எனக்கு பொண்ணுதாம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வண்டியை பார்த்து நம்ம ஸ்ரீஜா வந்து ஸ்ரீஜாட்ட காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சுபத்ரா நம்ம ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. ரம்யா உடனே சரிங்கம்மா அப்படின்னு வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. எப்படியோ ஒரு வழியாக உண்மையை சொல்லிட்டோம், இனியாவது நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா மாப்பிள்ளை அழைப்பு நடக்கிறதுக்கு அந்த வண்டியெல்லாம் வந்தாச்சு. இப்போ விஷால் அந்த நம்ம ஸ்ரீஜா கூட வந்து மாப்பிள்ளை அழைப்பில் கலந்துக்கிடுவான் அப்படின்னு வந்து அந்த இருக்கிற இடத்துல நம்ம இசை வந்து வராங்க. என்னடி பார்க்குற, என்ன கொஞ்ச நேரத்தில் விஷால் என் கழுத்தில் தாலி கட்டியிருப்பான், அதுக்கு பிறகு நீ வந்து இந்த வீட்டிலே இருக்க முடியாது, முத வேலையாக உன்னை இந்த வீட்டை விட்டு நான் அனுப்புகிறேன் பாருடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசைக்கிட்ட வந்து கங்கணம் கட்டி பேசுகிறாங்க நம்ம ஸ்ரீஜா. அந்த நேரம் தான் பலார்னி ஒன்று ஸ்ரீஜாவுக்கு ஒன்று வைக்கிறாங்க சுபத்ரா. என்ன நினச்சிட்டு இருக்கா இசை, நீ போய் வந்து மன பொண்ணாட்டு ரெடி ஆகிட்டு வாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க அத்தை சொல்கிறீங்க? ஆமாம் நான் சொல்கிறேன், நீ போய் வந்து மன பொண்ணாட்டு ரெடி ஆகிட்டு வா, இப்போ தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று இருக்குது அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவுக்கு வெளுத்தெடுத்து, இந்த பாரடி இந்த வீட்டை வந்து நீ அழிக்கிறதுக்கு எவ்வளோ திட்டம் போட்டாலும் வந்து நடக்காது, எனக்கு மருமக இசைதான் அப்படின்னு வந்து ஒரு அதிரடியான முடிவை வந்து சுபத்ரா வந்து எடுக்கிறாங்க. நீ எவ்வளோ பித்தலாட்டம் பண்ணி நம்ம இசையோட வாழ்க்கையும் விஷால் வாழ்க்கையும் அழிக்கணும்னு நீ ஸ்கெட்ச் பண்ணான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ விஷாலு கூட நெருக்கமாக இருந்தது மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சு ஏமாத்திருக்காரு அதானடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடி அடின்னு நம்ம ஸ்ரீஜாவை அடித்து விழுக்கிறாங்க. அதோட நீ எதுக்காக இப்போ எங்கள் வீட்டை பழி வாங்க வந்திருக்கனியே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ வந்து உங்கள் அம்மா சாவுக்கு பழி தீர்க்க தான் வந்து விஷாலை கல்யாணம் பண்ணிக்கன்னு நினச்சிருக்கல, நீ நினைக்கிறது நடக்காது ஒரு காலத்துலேயும். வந்து உங்கள் அம்மா சாவுக்கு நாங்கள் காரணம் இல்லை, அவங்க வந்து ஒரு சின்ன பிள்ளையோட திறமையை சுரண்டி வந்து ஜெயிக்க பார்த்தாங்க. ஆனால் அவங்க வந்து தோத்ததுக்கு அவங்களே வந்து சூசுக்கு அவமானத்தில் வந்து இறந்துருக்காங்க. அப்படி இருக்க நேரம் நீ அதுக்கு பழி தீர்க்க இங்கே வந்திருக்கிறியா அப்படின்னு வந்து சுபத்ரா வெளுத்தெடுத்து நம்ம ஸ்ரீஜாவை ஓட விடுறாங்கன்னு சொல்லலாம். நீ வந்து அந்த ரிப்போர்ட்டு உனக்கு டாக்டரை செக் பண்ணி தந்து அந்த ரிப்போர்ட்டை வர ஏமாற்றி அவங்களையும் பானுமதி கூட சேர்ந்து நீ வந்து மிரட்டியிருக்கல, நீ வந்து பானுமதியோட கூட்டாளி தானடி நீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடித்து விரட்டுறாங்க. அதோட நம்ம இசைக்கும் விஷாலுக்கும் வந்து மாப்பிள்ளை அழைப்பு அந்த ஃபங்க்ஷன்லலாம் கலந்துக்கிட்டு கல்யாணம் வந்து ஜாம் ஜாம்னு நடக்குது. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பானுமதி கூட வந்து ஸ்ரீஜா வந்து கூட்டாளியாக இருந்து இப்போ வேணால் இந்த இசை வந்து விஷாலை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, வாழாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணணும். எனக்கு வந்து முக்கிய எதிரி அந்த சுபத்ரா குடும்பம் அழிஞ்சு நான் எங்கள் அம்மா பழைய சாக நேரம் எங்கள் அப்பா பட்ட கஷ்டத்தை அந்த சுபத்ரா குடும்பம் அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து துடியாக துடிக்கிறாங்க ஸ்ரீஜா. இந்த சைடு பார்த்தோன்னா பானுமதியும் எனக்கும் அந்த சுபத்ரா குடும்பம் மேலே அவ்வளோ பகை இருக்குது, அதை அழிச்சே தீரணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க.